உலகில் மிக உயரமான கட்டிடம் எது? சரியான விடை பூஜ் கலிஃபா. உலகின் மிகப்பெரிய தீவு எது? சரியான விடை கிரீன்லாந்து. உலகின் மிகப்பெரிய கண்டம் எது? சரியான விடை ஆசியா. உலகில் எத்தனை நாடுகள் மொத்தமாக உள்ளன? சரியான விடை 195 நாடுகள். உலகில் எத்தனை கண்டங்கள் உள்ளன? 7 கண்டங்கள். எந்த ஒரு நாடு கண்டமாகவும் நாடாகவும் உள்ளது? சரியான விடை ஆஸ்திரேலியா. சூரிய ஒளி பூமியை அடைய எடுக்கும் நேரம் எவ்வளவு? சரியான விடை 8 நிமிடம் 20 வினாடி. 1000 ஏரிகளின் நாடு என்று அழைக்கப்படும் நாடு எது? சரியான விடை பின்லாந்து. பூமிக்கு மிக அருகிலுள்ள இரண்டாவது நட்சத்திரம் எது? சரியான விடை புரோக்சிமா சென்டாரி. ஒரு சென்டிமீட்டரில் எத்தனை மில்லிமீட்டர்கள் இருக்கிறது? சரியான விடை 10 மில்லிமீட்டர்.